வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விபரம், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விபரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கிலத்தில் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா இரவு பத்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் திருதியை திதியும் அதற்கு பிறகு சதுர்த்தி திதியும் காணப்படுது. இரவு எட்டு மூன்று வரைக்கும் பரணி நட்சத்திரமும் அதற்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரமும் காணப்படுது. இரவு ஒன்பது முப்பத்தி மூணு வரைக்கும் வஜ்ரநாம யோகமும் அதற்கு பிறகு சித்தி நாம யோகமும் காணப்படுது. மதியம் பனிரெண்டு முப்பத்தெட்டு வரைக்கும் வணிசைக்கரணமும் இரவு பத்து ஐம்பத்தைந்து வரைக்கும் பத்திரைக்கரணமும் அதற்கு பிறகு பவக்கரணமும் வருது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா மாலை எட்டு மூணு வரைக்கும், அதாவது இரவு எட்டு மூன்று வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பிறகு மரண யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் தைலமாகும். தெற்கு திசையை நோக்கி ஏதாவது தேவையும் அவசியம் இருப்பவர்கள் தெற்கு திசைக்கு போகிறதுக்கு இருந்தால் நீங்கள் வந்து தைலம், தைலம்ங்கிறது வலி நிவாரணி. அது வலி நிவாரணி எதுவாக வேணாலும் இருக்கலாம். சாதாரண கடை கடைகளில் கிடைக்கக்கூடிய ஏதோ ஒரு வலி நிவாரணி, சில எண்ணெய் வகைகள், ஏதோ ஒன்று ஒரு வலிக்கு அது உதவி செய்யுது அப்படின்னா அந்த வலி நிவா நிவாரணியை வாங்கி நீங்கள் வந்து தானமாக கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியம் உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு நன்மையாக நடக்க ஆரம்பிக்கும். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருதியை திதி பத்து ஐம்பத்து முழு நாளுமே திருதியை திதி தான் இருக்குது. ஆனால் இங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வஜ்ர நாம யோகமும் வணிசைக்கரணமும் இருக்குது. வணிசைக்கரணம்னா அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகள். ஆனால் இந்த பனிரெண்டு முப்பத்தெட்டுக்கு பிறகு தேய்பிறை பத்திரை கரணம், அது வந்து ஒரு அசுப கரணமாக பார்க்கப்படுவதனால மதியத்திற்கு மேலே எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வணிசைக்கரணம் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்யலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் உங்களுக்கு எப்போவுமே சொல்கிறது, நான் ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது பொது பலன் தான் சொல்கிறேன். பொது பலன் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களோட தொடர்பு படுது, அந்த வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டு போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஜன்ன ஜாதகத்தில் ஒப்பிட்டு பார்க்கணும். என்னத்தை ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா, எல்லாரும் செய்கிற தவறு தன்னுடைய ராசியை மட்டுமே தெரிஞ்சு வச்சுங்க. ராசிக்கு பலன் தெரிஞ்சிட்டா போதும்னு நினைக்கிறீங்க.
ராசிங்கிறது பொது பேர். ஆனால் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது நீங்கள் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளும் போது உங்களோட உயிரைத்தான் தேடணும். அந்த உயிர் லக்கணத்தில் இருக்குது. முதல்ல லக்கணத்தை பாருங்கள். லக்கணம்னு என்னன்னே தெரியலை அப்படின்னு சொன்னால் ஒன்றும் இல்லை. பன்னிரெண்டு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ஒரு கோடு இல்லைன்னா லானா இல்லைன்னா ஒன்று போட்டிருப்பாங்க. அதுதான் உங்களோட லக்கணம். அப்போ அந்த லக்கணத்தை என்ன லக்கணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு போதும். அப்போ முதல்ல லக்கணம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பலனை பாருங்கள், ராசியுடைய பலனை காணுங்க. ரெண்டு பலனையும் பார்த்து ஒப்பிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய மகாதிசை புத்தி என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பார்த்துக்கொள்ளுங்க. தசைநாதனோ புத்திநாதனோ, அது என்ன தசைநாதனோ புத்திநாதனோ? உங்களுடைய ம மகா திசை எந்த திசை நடக்குதோ அந்த திசையினுடைய அதிபதி ஒருத்தர் வருவார். அதாவது செவ்வாய் திசைனா செவ்வாய் அதிபதி, புதன் திசைனா புதன் அதிபதி. அதே மாதிரி புத்திங்க எடுத்துக்கொள்ளும் போது அது என்ன வித புத்தியாக இருக்கலாம். சூரிய புத்தி, சந்திர புத்தி, புதன் புத்தி, குரு புத்தி, சுக்கிர புத்தி. எந்த புத்தி அந்த அந்த சூரிய புத்தினா சூரியன் அதிபதி, புதன் புத்தினா புதன் அதிபதி, சுக்கிர புத்தினா சுக்கிரன் அதிபதி. இந்த மாதிரி இந்த தசைநாதன் புத்திநாதனா அந்த அதிபதிக்கு தான் நம்ம சொல்கிறோம். அந்த நாதன் கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்த்துக்கொள்ளுங்க. இந்த கர்ம நட்சத்திரத்தில் இருந்தால் இதெல்லாம் ஒரு கர்ம ஜோதிடரை கேட்ட பிறகு, தெளிவான பிறகு நீங்கள் உங்கள் ஜாதகத்தினுடைய இந்த பொது பலன்களை கேட்கும்போது அது உங்களை சரியாக வழிநடத்த ஆரம்பிக்கும். பார்த்தோம்னு சொன்னால் முதல்ல மேஷராசி அன்பர்களே, நீங்கள் இன்றைக்கு கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாரும் வாழ்க்கையில் முயற்சிகள் செய்து கொண்டிருப்பாங்க. தொழில்களை மாற்றத்துக்கு, தொழிலில் முன்னேற்றம் அல்லது புதிய தொழில், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் இன்றைக்கு எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். அடுத்தது இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தால் அவங்க வாழ்க்கையும் சரி உங்கள் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்பத்தில் சில மகிழ்ச்சிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதிய ஒரு நபர், அது குழந்தையாக இருக்கலாம் அல்லது ஒரு காதல் மூலியமாகவோ உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு வாழ்க்கை துணைவர் துணைவி தர்றதுக்கான வாழ் வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள், பூர்வீகம் மூலியமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது, தொழில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்களால் மூலியமாக சில நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் க கவனம் செலுத்தணும். உங்களுடைய தேவைகளை பற்றி கவனம் செலுத்தணும். உங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். அதே நேரத்தில் நீங்கள் குழம்பி மற்றவங்களை குழப்பாதீங்க. முக்கியமாக உங்களுடைய குடும்பம், துணைவர், துணைவி அவங்கள குழப்பாதீங்க. தாய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குழப்பாதீங்க. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குழப்பாதீங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசியாளர் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, உங்களோட குலதெய்வம் கண்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள், கடல் கடந்த தொடர்போடு வியாபாரங்கள் செய்பவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையில்லாமல் சொத்துக்களை அடகு வச்சு அது மூலியமாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி அதெல்லாம் செய்யாதீங்க. கையில் இருக்க எதாக இருந்தாலும் கொண்டு போய் தேவையில்லாமல் செலவு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, முதலீடுகள் செய்யாதீங்க. செலவுகளை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கும். முக்கியமாக உறவுகள் ரீதியாக, பண ரீதியாக, சந்தோஷம் மகிழ்ச்சி ரீதியான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளில் இன்றைக்கி வந்து தடையோ தாமதமோ ஏற்படாம ஏற்பட்டு அதன் மூ அதுக்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்கும். அந்த வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், தொழில் செய்பவர்கள், கல்வி கற்பவர்கள் தொழிலையும் கல்வியிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தன்னுடைய வாழ்க்கை தன்னு தான் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், முக்கியமாக ஆண் வாரிசு சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கை, தந்தை, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும், வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களும், உறவினர்கள் தந்தை வழி உறவினர்கள் சார்ந்த விஷயத்திலும் தந்தை சார்ந்த விஷயத்திலும் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா கொஞ்சம் கவனம் வேணும். அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கை ரீதியாக உங்களை முன்னேற்றத்துக்கோ வெளிநாடு போக போகிறேன் அது போகிற போகிறேன் அப்படின்ட்டு ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் போகிறதுக்கு யோசிக்கிறீங்கன்னா அதை கொஞ்சம் கவனமாக யோசித்து செய்ய வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதுக்கு இன்றைக்கு அந்த முடிவு எடுக்காமல் இருந்தால் நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான், சிவபெருமான், சனி பகவான், தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஒரு இன்சூரன்ஸ் சொத்து, பூர்வீக சொத்து, ஆயுள் சொத்துக்கள் இதுகளை நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அது வந்து தடையோ தாமதமாக ஆகும். தேவையற்ற செலவீனங்களால் விரயங்களால் ஒரு நஷ்டத்தை சந்திக்க வேண்டி வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்பார்த்த வருமானங்கள் அல்லது உறவுகள் அது மூலியமாக ஒரு மனக்குழப்பங்கள் நஷ்டங்களை ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் அந்த கால நேரங்கள் மாறி வரும்போது இதே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும் அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ அந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்ளும். அதே நேரத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டத்திலிருந்தும் உங்களை பாதுகாத்து கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாரும் திருமணத்துக்காக வரன் தேடிக்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா திருமண நிச்சயதார்த்தம் பண்ணுறதுக்கான ஒரு நேரத்தை தேடிக்கிட்டு இருப்பீங்க. இந்த ரெண்டு விஷயத்துலையும் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். அதே நேரத்தில் உங்களுடைய கணவன் அல்லது மனைவி சம்மந்தப்பட்ட வித வாக்குவாதங்கள் சில நேரங்களில் ஏற்படலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்குவாதங்கள், மனசுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படலாம். இதெல்லாம் கடந்து போகிறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய கணவர் அல்லது மனைவி ஏதோ ஒரு தொழில் செய்கிறாங்க, வியாபாரம் செய்கிறாங்க, அவங்க இன்றைக்கி தொழில் விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் தெளிவாக சொல்லிடுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றியமைத்துள்ள மகாலட்சுமி, சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க.
அதே நேரத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் நீங்களும் சரி உங்களுடைய தந்தையும் சரி அவருடைய விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது எதிரிகள் தொல்லைகள் கொஞ்சம் இருக்கலாம். வியாபாரத்துக்கு, தொழிலுக்கு, வியாபாரம் ஏதோ ஒரு விஷயத்துக்கு உங்களை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விஷயத்துக்கு கவனமாக நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயக பெருமான், சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வாய்ப்பு யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். சொத்து சம்பந்தப்பட்ட முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். சில இழப்புகள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. தந்தை சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறனால, அதாவது முடிவு எது சம்மந்தப்பட்ட முடிவும் இன்றைக்கு எடுக்காமல் இருங்க. இன்றைக்கு நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம், ஆஞ்சநேயர், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அடுத்து வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது உங்களுக்கு நன்மையாக அமையும். திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமணம் பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது நிச்சயமாகும். கணவன் மனைவி இடத்திலே அந்யோன்யங்கள் பெருகும். இப்படி பல நன்மைகள் நீங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் இவங்களோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கணும் நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை, நினைப்பதால் உயிர் சக்தி செலவாகும். நீங்கள் செலவு எண்ணங்கள் உங்களுக்குள்ளே வர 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 உயிர் சக்திகள் வந்து செலவாகிட்டே இருக்கும். அப்போ முதல்ல எண்ணங்களை நீங்கள் வந்து கட்டுப்படுத்தணும். அதே நேரத்தில் ஆனால் அந்த விஷயத்தை உணர்ந்துட்டீங்க, இதுதான் உணர்வு. அந்த உணர்வு வந்து ஒரு தெய்வத்தை உணரும் தன்மை வரணும்னா இந்த மனம் அமைதி பெறணும். அந்த அமைதி பெற்றால், உணர்ந்துட்டால் அந்த உயிர் சக்தி பல்மடங்காக பெறணும். இயற்கையினுடைய பிரபஞ்சம், படைப்பு எல்லாமே இந்த படைத்தல், அதாவது படைப்பு கூட இல்லை அப்படிங்கிறாங்க ஒரு கருத்து இருக்குது. ஏன் அப்படி இல்லை அப்படின்னா, உலகத்தில் பெருவிடைப்பு, வெடிப்பு தி தத்துவம், படைப்பு தத்துவம் அப்படியெல்லாம் இருக்குது. அப்படின்னு ஒரு விஷயத்தை படைக்கணும்னா ஒரு விஷயம், அதாவது சத்காரிக வாதம் அப்படின்னு பேசுவாங்க, உள்ளதுலேருந்து தான் உள்ளது வரணும் அப்படின்னு. இப்போ உள்ளதுலேருந்து உள்ளது வரணும் அப்படின்னா ஒரு விஷயம், அதாவது சாதாரணமாக ஒரு சமையல் செய்கிறோம்னா அதுக்கான மரக்கறியெல்லாம் போட்டு தான் செய்கிறோம். அப்போ ஒன்றை போடும்போது அது அதிலிருந்து தான் புதிதாக ஒரு விஷயம் படைக்கப்படுது. அப்போ நம்மளை உலகத்தை படைச்சார்னா எதுலேருந்து படைத்தார் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பெருவெடிப்பு தேதி தியரி அப்படின்னு தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிக் பேங் தியரி. அது வந்து ஏதோ ஒன்று வெடித்து இது உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்கிறாங்க. இப்போ அந்த வெடிக்கிறதுக்கும் ஒரு மூலம் இருக்கணும், அது வெடித்தா சிதறணும். அப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சில ஏற்றுக்கொள்ளப்படாதனால இறைவன் தண்ணிலிருந்து தான் எல்லாத்தையும் உருவாக்கி இருக்கிறார். அப்படின்னா இந்த படைப்பு முழுக்கும் இறைவன் தன்னால் உருவாக்கப்பட்டது, அதாவது தண்ணியிலிருந்து தன்மாற்றம் பெற்றது, ஒன்றிலிருந்து தோன்றியது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ அந்த இறைவனிடமிருந்து தோன்றிய விஷயங்கள் தன்மாற்றம் பெற்றிருக்கு. இயற்கையின் சூழல் அதனுடைய அதிர்வுகள் மாற்றங்களை பெற்று கருவமைப்புகளாக மாறி தான் உருவாயிருக்கு. அப்போ அதனால முதல்ல கேள்வி கேளுங்க, எண்ணங்களை உருவாக்குறதை விட்டுட்டு உணர்வதற்கான வழிகளை, இறைநிலையை உணர்வதற்கான வழி, அதுக்கு தெளிவு பெறுங்க. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.